கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, மீண்டுமாக அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு குழந்தை பிறப்பும் கடவுள் இன்னும் இந்த உலகை அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய அடையாளம் என்கிறார் ரவீந்திரநாத் தாகூர். ஒவ்வொரு குழந்தை பிறப்பும் கடவுள் இன்னும் இந்த உலகை அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய அடையாளம். கடவுளை குழந்தையாக பிறக்கிறார் என்று சொன்னால் கடவுள் எந்த அளவிற்கு உங்களையும் என்னையும் அன்பு செய்கின்றார். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 இறைவார்த்தை 16. தன் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார். அப்படிப்பட்ட ஒரு மகனை ஈன்றெடுத்தவர்தான் நம்முடைய தாய் மரியா. அவருடைய பிறப்பு பெருவிழாவைத்தான் இன்றைய நாளிலே நீங்களும் நானும் தாய் திரு அவையோடு கொண்டாடுகின்றோம். ஒரு புது கவிதை. வேலைக்கான நேர்காணலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்த இளைஞனிடம் கேட்கப்பட்ட கேள்வி. தந்தை கேட்டார், இந்த தடவையாவது உனக்கு வேலை கிடைச்சிருமாடா என்றார். அண்ணன் கேட்டான், கேட்ட எல்லா கேள்விக்கும் சரியான பதில சொன்னியா என்று கேட்டான். தங்கை கேட்டால், அண்ணா உனக்கு சம்பளம் வாங்கினா எனக்கு என்ன வாங்கி தருவ என்றான். ஆனால் அம்மா மட்டும்தான் கேட்டாங்க, மதியானம் சாப்பிட்டியா கண்ணு? இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்பேற்பட்ட ஒரு தாயுள்ளம் கொண்ட அன்னை மரியாவுடைய திருவிழாவினை இன்றைய நாளிலே நீங்களும் நானும் கொண்டாடுகிறோம். சிலுவையின் அடியிலே இதோ உம்முடைய மகன் என்று சொல்லி மனுக்குலத்தை அன்னை மரியாவிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்புக் கொடுத்த நாள் முதல் இன்று வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதரையும் தன்னுடைய சொந்த மகனாக சொந்த மகளாக ஏற்று அன்பு செய்து அவருக்காக தொடர்ந்து பரிந்து பேசி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருபவர் தான் அன்னை மரியா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அப்படிப்பட்ட தாயுள்ளம் நம்முடைய அன்னை மரியாவுக்கு இருக்கிறது. இயேசுவை எந்த அளவுக்கு அன்பு செய்தாரோ, இயேசுவின் மீது எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருந்தாரோ, இயேசுடைய இன்ப துன்பங்களிலே எவ்வாறு உடன் இருந்தாரோ, அதே போல அன்னை மரியாள் உங்களையும் என்னையும் அன்பு செய்கிறார். உங்களோடும் என்னோடும் உடன் பயணிக்கின்றார். உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய இன்ப துன்பங்களிலே உடன் இருக்கின்றார். Praise the Lord, praise the Lord. பிரியமான சகோதர சகோதரி, ரெண்டு விதமான பார்வையிலே இன்றைய நாளுடைய திருநிலாவை சிந்திக்க உங்களை அழைக்கிறேன். ரெண்டு விதமான பார்வை, டூ பெர்ஸ்பெக்டிவ்ஸ். முதல் பார்வை பாரம்பரிய பார்வை. எதற்காக இந்த பிறப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம்? பைபிள்ல நாம் எப்போதுமே இயேசுடைய பிறப்பை மட்டும்தான் நாம் படித்திருக்கிறோம், வாசிக்க கேட்டிருக்கிறோம். ஆனா மாதாவுடைய பிறப்பை என்னைக்காவது எங்காவது படிச்சிருக்கிறீங்க? பைபிள்ல எங்காவது இருக்கா? இல்லை. அப்புறம் எப்படி மாதாவுடைய பிறப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம்? எதற்காக கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அப்போக்ரிஃபல் காஸ்பல்ஸ், அதாவது திருச்சபை சாராத நற்செய்தி நூல்கள் என்று இருக்கிறது. அதுல ஒரு வகையான நற்செய்தி தான் புனித யாக்கோபு, திருத்தூதரான யாக்கோபு எழுதிய நற்செய்தி. கிபி 172ஆம் ஆண்டு எழுதப்பட்ட நற்செய்தி என்று திருச்சபை ஏற்றுக்கொள்கிறது. எனவே இந்த நற்செய்தியில் தான் அன்னை மரியாவுடைய பிறப்பு பற்றிய நிகழ்ச்சிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். அன்னை மரியாவுடைய அப்பா அம்மா சுவக்கீன், அன்னம்மாள், இவர்கள் இருவருக்குமே குழந்தை பேறு கிடையாது. வயது முதிர்ந்து அடைந்து விட்டார்கள். குழந்தை பேருக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். திருக்கோவிலில் பலி செலுத்துவதற்காக சுவக்கீன் செல்கிறார். உனக்கு தான் குழந்தையே இல்லையே, நீ எல்லாம் பலி செலுத்துவதற்கு தகுதியே இல்லை என்று சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிவிடுகிறார்கள். அவர் வீட்டிற்கு செல்லாம ஒரு தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஜெபிக்கிறார். உண்ணா நோன்பு இருக்கிறார். அண்ணாவுக்கு வானதூதர் காட்சி கொடுத்து, இதோ உங்களுடைய வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகும், அந்த குழந்தைக்கு மரியா என்று பெயரிடுங்கள் என்று சொல்லி காட்சி கொடுத்து விட்டு செல்கிறார். அதே காட்சியை சுவக்கீனுக்கும் கொடுக்கிறார். இருவருமே அக்களிக்கிறார்கள், அகமகிழ்கிறார்கள். அன்னை மரியாவை பெற்றெடுக்கிறார்கள். அன்னை மரியாவை பெற்றெடுத்த பிறகு ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். இதை பற்றிய குறிப்பு தான் யாக்கோபு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். இது பாரம்பரிய பார்வை, எவ்வாறு அன்னை மரியாள் பிறந்தார் என்கிற ஒரு சிறிய ஒரு குறிப்பு. வரலாற்று பார்வையிலே அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழாவை ஏன் கொண்டாடுகிறோம், எப்பொழுதிலிருந்து கொண்டாடப்பட்டது என்று சொன்னால், 4வது நூற்றாண்டிலிருந்து அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. அங்கங்க இருக்கக்கூடிய தேவாலயங்கள்ல அன்னையினுடைய பிறப்பு பெருவிழா என்று கொண்டாடப்பட்டது. இப்ப 4வது செஞ்சுரியில அன்னை மரியாவுக்கு என்று ஆலயத்தை எழுப்பி அங்கே அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அன்னையுடைய பிறப்பு பெருவிழா பல்வேறு இடங்களுக்கு பரவியது.
இறுதியாக திருத்தந்தை 14ஆம் பெனடிக்ட், 14ஆம் ஆசீர்வாதப்பர் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியை தேர்வு செய்து அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழா அகிலமெங்கும் இருக்கக்கூடிய தாய் திருஅவை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை அன்னை மரியாவுடைய பிறப்பு பெருவிழாவை செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நீங்களும் நானும் கொண்டாடுகிறோம். எனவே வருஷா வருஷம் செப்டம்பர் மாதம் அன்னையுடைய பிறப்பு பெருவிழாவை செப்டம்பர் 8ஆம் தேதி நீங்களும் நானும் கொண்டாடுகிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒவ்வொரு வருஷமே வரக்கூடிய அன்னை மரியாவுடைய பிறந்த நாள் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்ன ஒரு நற்செய்தியை கொடுக்கிறது என்பதைத்தான் இன்றைய நாளிலே சிந்திக்கப் போகிறோம். இன்றைய நாளிலே மூன்று விதமான சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் சிந்தனை, God respects womanhood. கடவுள் பெண்மையை மதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? தெரியுமா? ஓகே. இதுல ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னங்கிறத நான் சொல்றேன், நீங்களே கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. ஒரு அழகான விஷயம். கடவுள் வானதூதரை யாருக்கு அனுப்புனாரு? அன்னை மரியாவிட்ட அனுப்புறாரு. என்ன செய்தி சொன்னாரு? பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவர், ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், உமது வயிற்றில் ஒரு குழந்தை உருவாகப் போகிறது, கடவுளுடைய தாயாக இருக்கப் போகிறார் என்று சொல்லி மங்கள வார்த்தை அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்பட்டது. கடவுளுக்கு எல்லாமே தெரியுமா தெரியாதா? தெரியும். மாதா என்ன சொல்லுவாங்க என்பது கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். எல்லாவற்றையும் படைத்த கடவுள், சர்வ வல்லமையானவர், இந்த ஒரு பதிலுக்காக காத்து கொண்டிருந்தார். God waits for the answer to say yes. கடவுள் அன்னை மரியா ஆம் என்று சொல்வதற்கு காத்து கொண்டிருந்தார். கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கொடை என்று சொன்னால் அது சுதந்திரம். எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடையாக கொடுத்து விட்டார். நீ எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், அது உன் கையில. அந்த சுதந்திரத்தை நான் உனக்கு முழுமையாக கொடுக்கிறேன். நீ எப்படி வேணா வாழலாம், உனக்கு என்ன வேணுமோ செய்யலாம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யலாம் என்று சொல்லி முழுமையான சுதந்திரத்தை கொடுத்து விட்டார். அப்படி அன்னை மரியாவுக்கும் அதே சுதந்திரத்தை தான் கொடுத்தார். கபிரியேல் வானதூதர் அனுப்புறாரு. கடவுளுக்கு தெரியும் கண்டிப்பா இவங்க எஸ் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனாலும் God still waits for the answer. அன்னை மரியாள் ஆம் என்று சொல்வதற்கு ஆண்டவரே காத்திருந்தார். இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க வேண்டிய முதல் சிந்தனை, அப்பேற்பட்ட கடவுளே அன்னை மரியாள் ஆம் என்று சொல்வதற்கு பெண்மையை மதித்து காத்து கொண்டிருந்தார் என்று சொன்னால், நீங்களும் நானும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சக பெண்மணிகளை மதிக்கிறோமா என்பதுதான் முதல் சிந்தனை. Do we really respect women?
உண்மையாலுமே நீங்களும் நானும் பெண்மையை மதிக்கிறோமா? பெண்களை போற்றுகிறோமா? யோசிச்சு பாருங்க. மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏ என்ன என்ன பண்ற, ஆபீஸ் போகணும்ல, லேட் ஆச்சு இல்ல, டைம் ஆச்சு இல்ல, உனக்கு அறிவு இல்லையா, நேத்தே சொல்லிட்டு இல்ல, எவ்வளவு திட்டுறோம். சாப்பாடு ஒரு நேரம் ஏதோ ஒரு கவனக்குறைவுல சரியா இல்லை அப்படின்னா வாயில வைக்க முடியுதா? அவ்வளவு உப்பு, அவ்வளவு காரம், கேவலமா இருக்கு, இது பேசாம ஹோட்டல்லையே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருவேன். எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வந்தா நை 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 நைன்னு திட்டிக்கிட்டே தான் இருக்கிற, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுதா? பொம்பளை பிள்ளையா நீ சாயந்தரம் 6 மணிக்கு மேல வெளில போறேங்கிற பொம்பளை பிள்ளையா நீ இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கிற என்று சொல்லி பெண்களை எந்த அளவிற்கு அவமரியாதை செய்ய முடியுமோ அவ்வளவு அவமரியாதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலும் தொடர்ந்து நடந்தேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நாம தான் கொல்கத்தாவில் ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட, ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே பாருங்க, உலகம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்முடைய அனுதாபத்தை வீசிட்டு போறோம். அனுதாபத்தை வீசினா மட்டும் பத்தாது, முதல்ல வீட்டில் பெண்களை நீங்களும் நானும் மதிக்கிறோமா என்பதுதான் கேள்வி. பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் யோசிச்சு பார்ப்போம். பெண்மையை நான் மதிக்கிறேனா? என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மனைவியை, என்னுடைய தாயாரை, நான் பெற்றெடுத்த மகளை, என்னுடைய மருமகளை நான் உண்மையாகவே மதிப்பு கொடுக்கிறேனா? மரியாதை செய்கிறேனா? அவங்க மனசுல என்ன இருக்கு, அவங்களுடைய உணர்வுகள் என்ன, அவங்களுக்கும் வலிக்கும் அல்லவா என்று யோசித்து பார்க்கிறேனா? சிந்தித்து பார்ப்போம். கொல்கத்தாவில் நடந்த ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. கொல்கத்தாவில் நடந்த அந்த பெண்மணியுடைய வலி வேதனை அந்த பெண்மணிக்கு தெரியும், அவர்களோடு இருந்த அவளுடைய பெற்றோருக்கு தான் புரியும். அந்த வலியும் வேதனையும் நீங்களும் நானும் உணர்ந்திருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகளுக்கு சரியான கல்வியை, சரியான படிப்பினையை நீங்களும் நானும் கற்றுக் கொடுத்திருப்போம். ஒரு பொண்ணை எப்படி மதிக்கணும், ஒரு பொண்ணுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் என்பதை நீங்களும் நானும் கற்றுக் கொடுத்திருப்போம். இல்லை அப்படின்னா கொல்கத்தாவில் நடந்த அந்த சம்பவம் அது வெறும் நியூஸ், ஜஸ்ட் here செய்ஸ், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டோம். ஆனால் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். அதே ஒரு சம்பவம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மகளுக்கு நடந்தால் நாம் சும்மா இருப்போமா? அப்போ மட்டும் ஐயோ என்னுடைய மகளோட வாழ்க்கை போச்சு, அப்போ ஐயோ என்னுடைய மனைவியோட வாழ்க்கை போச்சு அப்படின்னு சொல்லி பதறோம். அதுக்கு முதல் தடுப்பு என்ன? சரியான விழிப்புணர்வு. பெண்களை மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். பெண்மையை போற்றுகின்ற கட்டாயத்தில் நீங்களும் நானும் இருக்கிறோம். கடவுளே ஆண்டவரே அன்னை மரியாள் ஆம் என்று சொல்வதற்கு காத்து கொண்டிருந்தார் என்று சொன்னால் நீங்களும் நானும் எம்மாத்திரம். கடவுளே பெண்மையை போற்றுகின்றார், கடவுளே பெண்களை மதிக்கின்றார் என்று சொன்னால் நீங்களும் நானும் பெண்களை போற்ற வேண்டும், மதிக்க வேண்டும். அட்லீஸ்ட் உங்க வீட்டில் இருப்பவர்களுக்காக அந்த மதிப்பு மரியாதையை கொடுங்கள். எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்கணும், எல்லாமே நான் விரும்புவது போலதான் நடக்கணும், நான் சொல்றதைத்தான் எல்லாரும் கேட்கிறோம் என்கிற மனோபாவத்திலிருந்து விடுபட்டு ஒரு குடும்பத்தினுடைய வளர்ச்சி, குடும்பத்தினுடைய முன்னேற்றம், குடும்ப நலனுக்காக இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிற நீ என்னமா சொல்ற? மனைவி கிட்ட கேளுங்க, அவருடைய உணர்வுகள் என்னங்கிறது கேளுங்க. நம்மளோட சில நேரங்களில் மனைவி அழகான அற்புதமான ஆலோசனைகளை கொடுப்பார்கள். ஆனால் பல நேரங்களில் என் பொண்டாட்டியா மக்குங்க, என் பொண்டாட்டிக்கு அறிவே இல்லைங்க, என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்கறதுல பிரயோஜனம் இல்லைங்க, நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதாங்க சரியான முடிவு என்று சொல்லி தப்பு தப்பாக பல நேரங்களில் முடிவெடுக்கிறோம். ஆனால் அந்த முடிவுக்கு அவர்களும் சேர்ந்து பலிகடா ஆகிறார்கள், அவர்களும் சேர்ந்து துன்புறுகிறார்கள். இப்போ இன்றைய நாளில் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்காக, குடும்பத்தினுடைய தேவைக்காக, தொழிலுடைய வளர்ச்சிக்காக எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய மனைவியிடம் அல்லது தாயாரிடம் அல்லது பெற்றெடுத்த பெண்ணிடம் ஆலோசனை கேட்பேன். அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்பேன். என்ன குறைஞ்சு போயிட போகிறோம்? ஒன்றுமே குறைஞ்சு போக போகிறதில்லை. ரொம்ப அழகான அற்புதமான ஆலோசனைகள் அவர்கள் நமக்கு கண்டிப்பாக வழங்குவார்கள். எனவே முதல் சிந்தனை, கடவுள் பெண்களை மதித்திருக்கிறார் என்று சொன்னால் நம்மோடு நம்முடைய குடும்பத்தில் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாயாரை, மனைவியை, நாம் பெற்றெடுத்த மகளை, நம் வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய மருமகளை மதிப்போம், அவருடைய மாண்புகளை காப்பாற்றுவோம், பெண்ணுரிமைக்காக குரல் கொடுப்போம். எங்கேயோ நடக்குது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என் பொண்ணு நல்லா இருக்கிறா என்று யோசிக்காமல் விசாலமான பார்வை கொண்டவர்களாக வாழ முயற்சி செய்வோம். இரண்டாவது, God loves humanhood. கடவுள் மனு குலத்தை அன்பு செய்கிறார். இந்த உலகம் எல்லாருமே மீட்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பினார். இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஒரு பெண்ணுடைய உதவி தேவைப்படுகிறது. ஒரு பெண்ணுடைய உதவி இல்லாமல் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்ப முடியாது. ஒரு சாதாரணமான மனிதராக என்று சொன்னால் இன்றைய நாளிலே அன்னையினுடைய பிறப்பு விழாவும் சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவும் சரி, கடவுள் உங்களையும் என்னையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பதனுடைய மகத்துவத்தை நீங்களும் நானும் புரிந்திருக்கிறோம். அப்படின்னா கடவுளை கடவுளா மட்டும் பார்க்காம, புனிதர்களை கடவுள் நிலைக்கு உயர்த்தாமல், முதல் விஷயம் அவர்களும் மனுஷங்க தான் என்கிற நிலையிலிருந்து கொஞ்சம் யோசிப்போம். பல நேரங்களில் கடவுளை கட்டம் போட்டு வச்சிருந்தனால கடவுள் இப்படித்தான் இருப்பார், கடவுளுக்கு என்னுடைய வலி எங்க தெரிய போகுது, கடவுளுக்கு என்னுடைய பிரச்சனை எங்க புரிய போகுது, கடவுளுக்கு என்னுடைய வேதனையை சொன்னா கேட்கவா போறாரு, இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லை, இந்த கடவுளுக்கு இரக்கமே இல்லை, இந்த கடவுளுக்கு அன்பே இல்லை, அக்கறையே இல்லை என்கிற மனநிலையிலேயே தான் நாம் இருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாவும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, 100% மனிதர்கள்.
ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதுதான் நம்முடைய கத்தோலிக்க திருஅவையினுடைய படிப்பினை. அவங்க 100% மனுஷங்களாகத்தான் வாழ்ந்தார்கள். ஆண்டவர் இயேசுவுக்கு இறை இயல்பு 100% இருந்தது, மனித இயல்பு 100% இருந்தது. Of course at the same time, அதே நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம எவ்வாறு துன்புற்றோமோ அதே போல அவரும் துன்புற்றார், அவரும் அடிக்கப்பட்டார், அவரும் நொறுக்கப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார், கொல்லப்பட்டார். அதே போலத்தான் அன்னை மரியாவுடைய வாழ்க்கையிலுமே எல்லா விதமான துன்பத்தை நிகழ்வுகள் இருந்தது. அது எல்லாவற்றையுமே அன்னை மரியாள் கடந்து வந்தார். ஆனால் பல நேரங்களில் அன்னை மரியாவையும் கடவுள் அளவுக்கு உயர்த்தி விடுகிறோம். மாதாவை சுரூபத்தில் வச்சுக்கிறோம், மாதாவை சிலையில வச்சுக்கிறோம், கடவுளாக வணங்குறோம், வழிபடுகிறோம். முற்றிலும் தவறு. அன்னை மரியாள் நம்மளை போல சாதாரணமானவர்கள், ஒரு சாதாரணமான மனுஷன். தன்னுடைய வாழ்க்கை நிலையினால், தன்னுடைய விசுவாசத்தினால், தன் அன்பு நிறைந்த செயல்களினால் தான் அவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு மட்டும்தான் உயர் வணக்கத்தை திருஅவை கொடுத்திருக்கிறது. காரணம், அவர் கடவுளுடைய தாய், அவ்வளவுதான். ஆனால் அவரும் சாதாரணமான மனுஷிதான். பல நேரங்கள்ல வெறும் கல்லா பார்க்கிறோம், வெறும் சுரூபமா பார்க்கறதுனால அவங்க எங்க என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்க போறாங்க, அவங்க எங்க என் மேல கருணையா இருக்கிறாங்க, அவங்க எங்க எனக்காக பரிந்து பேசுகிறார்கள் என்று தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறோம். எப்பொழுது துன்பத்தை, துயரத்தை, கண்ணீரை, கவலைகளை, கஷ்டங்களை நாம் கடந்து வரும் பொழுது. ஆனால் நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க, கடவுளும் அன்னை மரியாவும் மனிதனாக பிறந்து வாழ்ந்து இறந்தவர்கள். நம்முடைய வலிகள், வேதனைகள் அவர்களுக்கு தெரியும். நாம் கடந்து வரக்கூடிய கண்ணீர்கள், கவலைகள், கஷ்டங்கள், பாரங்கள், பாடுகள் எல்லாமே அவர்களுக்கு புரியும். எனவே இன்றைய நாளில் இரண்டாவது சிந்தனை உங்கள் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டியது, கடவுள் இன்னும் உங்களையும் என்னையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார். Because he knows our pain, he feels our pain, he knows our problems, he understands what are the things we overcome. எனவே இன்றைய நாளிலே கடவுள் என்னை அன்பு செய்கிறார், என்னோடு உடன் இருக்கிறார், என்னுடைய கண்ணீரில், என்னுடைய கவலைகளில், என்னுடைய பிரச்சனைகளில், என்னுடைய பாடுகளில் என்னோடு கடந்து வருகிறார் என்று மனதிலே பதித்துக் கொள்வோம். மூன்றாவது, God has a plan. கடவுள் ஒவ்வொருவருக்குமே ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அன்னை மரியாவுக்கு ஒரு திட்டம் என்று சொன்னால் நமக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அன்னை மரியாவுக்கு மீட்பின் வரலாற்றிலே கடவுளுடைய தாயாக இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு கருவியாக, உடன் மீட்பராக இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். அதே போலத்தான் கடவுள் உங்களுக்கும் எனக்கும் திட்டத்தை வகுத்திருக்கிறார். அதற்காக அன்னை மரியாள் கடவுளுடைய தாய், எல்லாரும் என்ன வணங்கணும், எல்லாரும் என்ன போற்றணும், எல்லாரும் என்ன புகழணும்னு அவர் நடந்து கொண்டார்களா? இல்லை. இயேசுடைய காலத்திலேயே அப்படி கிடையாது. நம்மை போலத்தான் அவர்களும் அந்த மீட்பின் வரலாற்றிலே ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்தார்கள். துன்பத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் கவலைகளிலும் அவர்கள் கடந்து வந்தார்கள். சில உதாரணங்களை மட்டும் குறிப்பிடுகிறேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கர்ப்பிணி என்று அறியப்பட்டவள். யூத கலாச்சாரத்துல கல்யாணம் ஆகாம ஒரு பொண்ணு கர்ப்பமாகனாங்க அப்படின்னா கல்லாலேயே அடிச்சு கொள்ளணும். எது வரைக்கும்? சாகிற வரைக்கும் அந்த பொண்ணை கல்லாலேயே அடிச்சு கொள்ளணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆம் என்று சொல்லி கடவுளுடைய தாயாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய ஒப்புதலை கொடுக்கிறார் அன்னை மரியா. ரொம்ப கஷ்டமான ஒரு முடிவு, சாதாரண முடிவு கிடையாது. இரண்டாவது, திருமண ஒப்பந்தம் செய்து கொண்டிருந்த யோசேப்பு அவரை விலக்கி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். இது அன்னை மரியாவுக்கும் தெரிந்திருக்கும். கல்யாணம் நின்று போச்சுன்னு அப்படின்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு வேறு யாரும் வரமாட்டாங்க. முன்னாடி அந்த காலத்தில் ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் திருமணம் ஆகாமல் தான் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையும் அன்னை மரியாள் எதிர்கொண்டு வந்தார். மூன்றாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு 12 வயசு எருசலேம் கோவிலுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்க தொலைஞ்சு போயிடுறாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா பக்கம் தேடுறாங்க. கடைசியில் எருசலேம் கோவிலில் இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறாங்க. அன்னை மரியாதை நோக்கி ஆண்டவர் இயேசு சொன்ன வார்த்தை, என்னை ஏன் தேடுறீங்க? என்னுடைய தந்தையினுடைய அலுவலரில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தும் விதத்தில் பேசியிருக்கிறார். அதையும் அன்னை மரியாள் தாங்கிக் கொண்டார். இறுதியாக சொந்த பந்தங்கள்லாம் வந்து அன்னை மரியா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க, உன்னுடைய பையனுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பைத்தியம் பிடிச்சிருக்கு, வா உன் பையனை கூட்டிட்டு வரலான்னு சொல்லி அன்னை மரியாவையும் அழைத்து கொண்டு சொந்த பந்தங்கள் எல்லாருமே இயேசுவிடம் வருகிறார்கள். உங்க அம்மா தான் வெளில நிற்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னார், என்னுடைய அம்மா யார், என்னுடைய சகோதரர்கள் யார்? இதோ இறைவாக்கின்படி கேட்டு நடப்பவர்கள் தான் என்னுடைய தாயும் சகோதரர்களும் என்று சொல்லி அவமதிக்கிறார். ஆனாலும் அன்னை மரியாள் ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னுடைய மகனை விட்டுக் கொடுத்தாரா? அந்த மீட்பின் வரலாற்றிலே நான் இதற்கு மேல் என்னுடைய ஒத்துழைப்பை நான் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னாரா? இல்லை. இயேசுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரே ஒரு ஆள் கூட இருந்தார் என்று சொன்னால் அது அன்னை மரியாள் மட்டும்தான். அத்தனை விதமான பாடுகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் அவர் கடந்து வந்தார். சிலுவை சாவிலே தன்னுடைய மகனுடைய இறப்பை கண்கூடாக பார்த்தார். அந்த தருணத்திலும் அன்னை மரியாள் தான் ஆண்டவரோடு இருந்தார். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கென்று கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அன்னை மரியாள் அந்த திட்டம் முழுமையடையும் வரைக்கும் உங்களோடும் என்னோடும் இருப்பார். பல நேரங்களில் நீங்களும் நானும் என்னுடைய இஷ்டப்படிதான் கடவுள் இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க, ஆண்டவரே எனக்கு இது வேணும், பைக்கு வேணும், காரு வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல ஒரு வரன் கிடைக்கணும், நல்ல ஒரு அழகான மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்ல ஒரு வரதட்சணையோட ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லி எல்லாவற்றிற்குமே நம்முடைய ஆசைக்கு ஏற்படுவாறு அல்லது நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு கடவுளை மாற்ற முயற்சி செய்கிறோம். தப்பு. ஆண்டவரே உங்க விருப்பம் என்ன, அதை செய்யறதுக்கு எனக்கு ஞானத்தை கொடுங்க, இதுதான் சரியான வேண்டுதல். உங்களுடைய திருவுளம் என்ன, உங்களுடைய திருவுளம் உங்களுடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். பல நேரங்கள்ல கடவுள் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி கட்டம் போட்டு வச்சிடறோம். இல்ல கடவுள் என்னுடைய ஆசைப்படி நடக்கணும்னு சொல்லி நாமளே தீர்மானித்து விடுகிறோம். கடைசி வரைக்கும் கடவுளுடைய திட்டம் என்ன, கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமலேயே போய்விடுகிறோம். மூன்றாவது சிந்தனை, கடவுளுடைய திட்டம் எனக்கானது என்ன, ஆண்டவருடைய திருவுளம் என்ன. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு என்பது முக்கியம் இல்லை, அது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கிறதா, கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்குமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாள் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவே மூன்று விதமான சிந்தனைகள். ஒன்று, கடவுள் பெண்களை மதிக்கிறார் என்று சொன்னால் நீங்களும் பெண்களை மதிக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இரண்டாவது, கடவுள் இந்த பிறப்பு பெருவிழாவின் வழியாக உங்களையும் என்னையும் அன்பு செய்து கொண்டிருக்கிறார்.
என்பதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்வோம். மூன்றாவது, கடவுள் நமக்கென்று ஒரு திட்டத்தை வகுத்திருப்பார் என்று சொன்னால் அன்னை மரியாவும் நம்மோடு அந்த பயணத்திலே கூட இருப்பார். இந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து தெய்வீக திருப்பலியிலே கலந்து கொள்வோம். இதற்கான அருளையும் ஆசிரியம் வேண்டி ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம். நல்லாயன் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.